Bye bye.
Bye bye.
மெதுவா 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 மெதுவா. எங்க அவரு? சரி, மெதுவாடா. மெதுவா மெதுவா, டேய் மெதுவாடா. சரி, மெதுவா மெதுவா. ஆங்கிள். ஹலோ சொல்றான் மச்சான், இந்த இதுக்கு போயிட்டாங்கல்ல, என்னடா இது, நேபாள் போயிட்டாங்கல்ல. மெதுவா மெதுவா வந்துரு. வந்துட்டாங்க, வா. வீடியோ எடுத்துக்கிட்டீங்க, லைவ் போட்டுக்கிட்டீங்க. அடிக்கிறேன். நான் பிடிக்கிறேன்.
போயிட்டான்டா, கட்டி போறான். அப்படியே அப்படியே அப்படியே. எங்கடா ஒரு குண்டா இருக்காரா? பார்த்துக்கலாம். பண்ணிட்டாரா?
மனசுல வாங்க, நீங்க
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீங்க போட்டு ரெண்டு வருங்க.
ஆ ஆ ஆ
போத்து போத்துங்க வாங்கி போட்டு.
இல்லை
ரெண்டு பேரும் சேர்த்து போட்டு நாங்க போட்டோம்.
ஏ வாங்க, நீ போட்டியலா? போதும் போதும், போத்துங்க.
உடம்பு சரியில்லை இப்போ.
ஆ இல்லை, ஒரு நிமிஷம் அப்படியே பிடிங்க. இதை பிடிச்சிக்கிடுங்க அப்படி. தம்பி, நீ பிடிச்சிக்கிறியா? இதுல கை வச்சிடாத, இதுல கை வச்சிடாத.
சரி சரி, போயிட்டா போயிட்டா. போயிட்டு வாங்க.
ஓ, தொண்டி தொண்டி தானே. பழனி பழனி பழனி. வாங்க வாங்க, நீங்க வாங்க. போயிட்டு வந்துட்டாங்க. மேல இங்க வந்துருங்க. இல்ல இல்ல, பரவாயில்ல, ஒண்ணு வாங்க. மேல அப்படியே வந்துருங்க மேல.
யார் பையன் இருக்கு?
ராம்நாடு பையன், ஒரு பையன். பேசுங்கண்ணே.
நம் ஊரை சேர்ந்த
முகமது ஃபாயிஸ், முகமது ஃபாயிஸ்,
முகமது சாயிஸ் அவர்களும், அதே போல் தொண்டி பழனியை சேர்ந்த அப்துல்லா, தொண்டியை சேர்ந்த 3 பேரும் ஒரு பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டு நேபாளம் இங்கிருந்து சைக்கிளே சென்று அங்கிருந்து வருகை தந்திருக்கிறீர்கள்.
அப்துல்லா, அவன் பையன் பேரு.
உங்களை முதல் Adirampattinam சார்பாக வாழ்த்தி, இந்த முயற்சி என்பது தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான படிக்கட்டாக அமைத்துக் கொண்டு நல்ல ஒரு நிலையை தன்னுடைய உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய ஒற்றுமையை பறைசாற்றுகின்ற அளவிற்கு நம்முடைய அனைத்து மாநிலங்களையும் அனைத்து மொழியை பேசுகின்ற மாநிலங்களையும் கடந்து சென்று வருவது பாராட்டக்கூடியது. இதுபோல் மாணவர்கள் தன்னுடைய முயற்சிகளை பல்வேறு நிலைகளில் எடுக்க வேண்டும். குறிப்பாக விளையாட்டுத் துறையில் இந்த முயற்சியை எடுத்தால் நமக்கு மிகப்பெரிய ஒரு இந்த அதிராம்பட்டினத்திற்கு வாய்ப்பாக அமையும். இதை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு மாணவர்கள் செயல்பட வேண்டும் என்று நான் அதிராம்பட்டினத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு உங்களை சென்று வந்த உங்களுக்கு நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யார் பேச போறது? நீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அது எத்தனாம் தேதி போனது? நம்ம 22 எட்டாம் மாசமா? ஒன்பதாம் மாசம். கடந்த 22/9/2023 அன்று நமது ஊர் பேரூராட்சியிலிருந்து புறப்பட்டிருந்த 3 சகோதரர்கள், ஒன்னு Adirampattinam Mohammed Faiz sir, Abdullah, Saddam Hussein, என்ன ஊரு இது? திண்டுக்கல்,
தொண்டி தொண்டி.
தொண்டி தொண்டி
தொண்டி, அவரு தொண்டி, இன்னொரு பையன் பழனி. அவரோட திரும்பி போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது அவருக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாம போய் அவங்களை ஹாஸ்பிட்டல் ஏற்றி கொண்டு போயிட்டாங்க. அதனால இவங்க போனதுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா மத ஒற்றுமை, சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுல போற நெடுக்க, அதாவது வந்தெல்லாம் இவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணது தஞ்சாவூர் சைக்கிளிங் கிளப்பும் ரோட்டரி கிளப் ரெண்டும் தான் பண்ணாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா இந்த நம்ம பார்டர் ஆந்திரா வரைக்குமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. போன இடங்கள்ல வரவேற்று கொஞ்சம் மரம் நட வச்சு அவங்க எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. பொருளாதாரத்தை ரொம்ப சிக்கலான சூழ்நிலையில தான் அவங்க கிளம்புனாங்க இங்கிருந்து. அவங்களுடைய சப்போர்ட் உண்மையிலேயே வந்து மறக்க முடியாது. இதுக்கு வந்து மெயினா வந்து தஞ்சை மாவட்டத்தினுடைய சைக்கிளிங் கிளப் தலைவர் டாக்டர் சதாசிவம் டாக்டர் சார், அப்புறம் வந்து நெப்போலியன் சார், இவங்களெல்லாம் அது மாதிரி பட்டுக்கோட்டையினுடைய மனோகரா லாட்டரியினுடைய தலைவர், Adirampattinam நம்ம நகராட்சியினுடைய சேர்மன், துணை சேர்மன் மற்றும் அனைத்து கட்சி, அனைத்து ஜமாத்து, அரசியல் கட்சி எல்லாருமே ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. இதுல அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுடைய முயற்சி இது. ஏன்னா எல்லாரும் கூட கேட்டாங்க, ஏன் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்களே, ஏன் இங்க சப்போர்ட் பண்றீங்க? இந்த மாதிரி வர்றதே ரொம்ப ரேரு. பசங்க வர்றவங்கள நாம தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இப்போ இது முதல்ல அந்த பையன் வந்து லடாக் வரைக்கும் போயிட்டு வந்தாரு. 8000 கிலோமீட்டர், 8500 கிலோமீட்டர் போயிட்டு வந்தாரு. இப்ப செகண்ட் டைம் நேபாளத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு. ஒவ்வொரு இளைஞர்களும் தன்னுடைய உடல் ஆரோக்கியத்திற்காகவும் நாட்டுடைய மத ஒற்றுமைக்காகவும் கால சூழ்நிலைகளுடைய மாற்றத்துக்காகவும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருந்தோம்னு சொன்னா விளையாட்டுத்துறைக்கு நல்ல இன்னும் சப்போர்ட்டா இருக்கும். அதனால Adirampattinamத்துல இன்னும் மேலும் மேலும் இளைஞர்கள் செய்யணும் அப்படிங்கறத நான் வற்புறுத்தி உங்களை எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். மாதிரி இளைஞர்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி போறதுக்கான முயற்சி எடுங்க. இவங்களுடையக்காக நிறைய சப்போர்ட் பண்ணி இந்த இன்னைக்கு வந்து எத்தனை மாசம் ஆச்சு போயிட்டு?
ஒரு மாதம்.
ஒரு மாசம் ஆச்சு. அவங்க ஒரு மாசம் போயிட்டு ஃபுல்லா அந்த ஒரு மாசம் ஃபுல்லா இங்கேயும் சைக்கிள்ல போயிட்டாங்க, திரும்பி அங்கேருந்து இங்க வந்திருக்கிறாங்க. இவங்களுக்காக துவா செய்யுங்க. இன்னும் மேலும் மேலும் அவங்க நல்லா பல சாதனைகள் செய்யணும் அவங்க கேட்டிருக்காங்க. இன்ஷால்லா நாங்க வந்து தஞ்சை மாவட்டத்துடைய சைக்கிள் கிளப்ல இவங்களை ஜாயின் பண்ணி விட்டுருக்கிறோம். இன்ஷால்லா அவங்களுடைய மேல் மேலும் எல்லா இதையும் அவங்க பண்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஊர் சார்பா இந்த மாதிரி வரக்கூடிய இளைஞர்களுக்கு நாம என்ன சப்போர்ட் பண்ண நிறைய பேர்ட்ட சொன்ன நிறைய பேர் வரலன்னு நினைக்கிறேங்க. இவங்க இந்த மாதிரி வந்தாங்க இன்னும் உங்களுக்கு இன்னும் ஒரு அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் எடுத்து போறதுக்கான ஆர்வம் வரும். இன்ஷால்லா எல்லாரும் ஒத்துழைப்பு செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சார்.
ஒரு மகிழ்வான தருணம். Adirampattinamத்திலிருந்து அன்பு தம்பி அகமது ஃபாயிஸ் அவர்களும், தொண்டியை சார்ந்த சகோதரர் அப்துல்லா அவர்களும், பழனியை சார்ந்த ஒரு சகோதரரும் மூவருமாக இணைந்து ஒரு மாபெரும் விழிப்புணர்வு நிகழ்வாக மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தியும் சுற்றுச்சூழல் பேணுதலை வலியுறுத்தியும் இந்தியாவிலிருந்து நம்முடைய அண்டை நாடான நேபாளத்தை நோக்கி சைக்கிளிலேயே சென்று அந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டு இன்றைய தினம் ஒரு மாத காலத்திற்கு பின்பாக பூரண உடல்நலத்துடன் இல்லம் திரும்பியிருக்கின்றனர். அவர்களை வரவேற்கும் முகத்தான் Adirampattinam பேருந்து நிலையத்தில் நாம் அனைவரும் குழுமியிருக்கின்றோம். Adirampattinam நகராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், நகராட்சி மன்ற உறுப்பினர்கள், அனைத்து மஹல்லாவை சார்ந்த பெரியோர்கள் மற்றும் அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய தன்னார்வ அமைப்புகள், Lions, Rotary, Crescent Blood Donors போன்ற அமைப்பை சார்ந்த சகோதரர்கள் அனைவரும் இந்த நிலையில் குழுமியிருந்து அவர்களை வரவேற்று மகிழ்கின்றோம். அன்பானவர்களே, இந்த இளைஞர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை மிகப்பெரிய சாதனையாக நாம் பார்க்கின்றோம். இங்க இருந்து பட்டுக்கோட்டைக்கு சைக்கிள்ல போறதுக்கே இப்ப இருக்கக்கூடிய உடல்வாக நமக்கு ஒத்துழைக்காத நிலையில் ஏற்கனவே ஒரு 7000 கிலோமீட்டரை கடந்து நம்முடைய இந்தியாவினுடைய பார்டர் என்று சொல்லக்கூடிய லடாக் பகுதிக்கு சென்று சைக்கிளிலேயே போயிட்டு சைக்கிளிலேயே திரும்பி வந்த நிகழ்வுகள் மலரும் நிகழ்வுகளாக நம்மிடையே அசைபோடுகின்றது. அவர்களை பட்டுக்கோட்டை ரயில் நிலையத்தில் நாம் வரவேற்று அதேபோல் இங்கும் ஒரு மாபெரும் வரவேற்பை அவர்களுக்கு ஏற்கனவே நாம் அளித்திருக்கின்றோம். இந்தியாவில் மட்டுமல்லாது நம்முடைய அண்டை நாடான மற்றொரு நாடான நேபாளத்திற்கு சென்று அதனுடைய எல்லையை தொட்டு அங்கும் இந்தியாவில் இந்த சகோதரர்கள் மத நல்லிணக்கத்தையும் சுற்றுச்சூழல் பேணுதலையும் வலியுறுத்தி ஒரு சைக்கிள் பேரணியாக வந்திருக்கிறார்கள் என்பது இந்திய அரசாங்கத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் கௌரவம். அதற்காக இந்த இளைஞர்களை பாராட்டுவது நாம் பெருமை அடைகின்றோம். குறிப்பாக இன்று இளைஞர்கள் செல்கின்ற பாதை
குறிப்பா இந்த பையன் வாய் பேச முடியாத பையன், தொண்டியை சேர்ந்தவர். அதுக்கு ஒரு ஏதோ ஒரு சதாம் ஹுசேன் தொண்டியை சேர்ந்தவர்.
சதாம் ஹுசைன் பேரு. சதாம் ஹுசைன். ஆமா,
அவருக்கு உடல் உறுப்பில் பழனியா உடல் உறுப்புல வந்துகிட்டு தனக்கு வாய் பேச முடியாது அப்படின்றாலும் தன்னுடைய சாதனையை அவர் நிகழ்த்தி இருப்பது பெருமைக்குரியது.
பழனியா?
காதும் கேட்காது, வாயும் பேச முடியாது. அவர் இந்த சாதனையை நிகழ்த்தி இருக்கிறது. அதுவும் அதிராம்பட்டினத்தில் அவரை வரவேற்றிருப்பது ஊருக்கு கிடைத்த பெருமை.
இந்த இரண்டு இளைஞர்களையும் வாழ்த்துவதில் நான் மிக பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் இவர் ஏற்கனவே லடாக் சென்று திரும்பியவர். அப்புறம் மூன்று பேர்களும் மூன்று இளைஞர்களும் எல்லாருக்கும் முன்னுதாரணமாக நேபாள் வரை சென்று திரும்பி வருந்தது ஒரு இளைஞர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷன், அதாவது ஒரு புத்துணர்ச்சியான ஒரு விஷயம். இவங்களை போன்ற எல்லாரையும் ஊக்குவிக்கணும். நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை இரண்டு பேரையும் ஊக்குவிச்சு இவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவித்தொகையும் சில பரிசு பொருட்களும் வழங்குமாறு Adirampattinam நகர காங்கிரஸ் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இவருடைய முயற்சி எல்லா இளைஞர்களுக்கும் ஒரு உத்வேகம். இதனை எல்லா இளைஞரும் ஃபாலோ பண்ணணும். நம்ம கபீர் சார் சொன்ன மாதிரி அதிக இளைஞர்கள் வந்து அந்த மொபைலில் வந்து அடிக்ட் ஆகி சில உடல் உபாதைகளை அதிகமாக இருக்கிறார்கள். அப்புறம் போதைப் பொருள் அந்த வசதியெல்லாம் இந்த இளைஞர்கள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இவர்களை முன்னுதாரணமாக வைத்து இனி ஒவ்வொரு இளைஞர்களும் அந்த மாதிரி ஒரு முன்முயற்சி ஏற்படுத்த வேண்டும். இவர்களுடைய முயற்சி, இந்த மூன்று இளைஞர்களின் முயற்சி மிகப்பெரிய சமுதாய ஒற்றுமைக்கு, சமூக நல்லிணத்திற்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறார்கள். இவர்கள் லடாக் போய் பின்னர் நேபாளம் வரை சென்றது மிகப்பெரிய சாதனை. அதிராம்பட்டினத்தில் ஒவ்வொரு இளைஞர்களும் இவர் இதே மாதிரி ஒரு முயற்சி எடுத்து ஏதாவது ஒரு சாதனை செய்து தன்னுடைய சமூகத்துக்கும் சமூகத்துக்கு ஊக்கமளித்து இவர்களுக்கும் மற்ற இளைஞர்கள் ஆர்வமாக எடுத்துக்கொண்டு தொடர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப நன்றி. இவர்களுடைய இதுக்கு வந்து ரொம்ப வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சத்தமா.
என் பேர் முகமது ஃபாயிஸ், Adirampattinam. என் பேர் சதாம் ஹுசேன், பழனிலேருந்து வந்திருக்காப்ல. இவருக்கு வந்து ஒரு டிசபிள் பர்சன். என்னன்னா தன்னால வாயும் பேச முடியாது, காதும் கம்மியா தான் கேட்கும். இருந்தாலும் நேபாள் வரையும் போயிட்டு ஏற்கனவே லடாக் வரையும் சைக்கிள்லேயே போயிட்டு வந்திருக்காப்புல, தனியா போயிட்டு வந்திருக்காப்புல. நானும் நேபாள் வரையும் போயிட்டு லடாக் வரையும் போயிட்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 3000 கிலோமீட்டர் நேபாள் வரையும் போயிட்டு வந்திருக்கோம். இதுல எங்களுக்கு நிறைய தடங்கள் வந்துச்சு, சாப்பாடு, பனி, அதே மாதிரி நிறைய தடங்கள் வந்துச்சு. இதே தாண்டி நாங்க போயிட்டு இந்த ஊருக்கே திரும்பி வந்திருக்கோம். எங்களுக்கு பெருமையா இருக்கு.
பயணத்தின் நோக்கம்
பயணத்தின் நோக்கம் வந்து செடி மரம் நட்டு பூமி பந்தை காப்பாற்றுவோம், யூனிட்டி, சைக்கிளிங் யூனிட்டின்னு சொல்லிட்டு மத நல்லிணக்கணும், அது ரெண்டையும் வலியுறுத்தி நாங்க போனோம். போற வழியில எங்களுக்கு ரோட்டரி கிளப்பும் தஞ்சாவூர் சைக்கிளிங் கிளப்பும் எங்களுக்கு நிறைய உதவி பண்ணாங்க. அவங்களுக்கு தான் அந்த இடத்துல மெயினா சொல்லி ஆகணும்.
வேற ரோட்டுக்கு அப்புறம் லைட் பண்ணாங்க.
ரோட்டரி கிளப்பு, லயன்ஸ் கிளப்பு பண்ணாங்க. எங்க பட்டுக்கோட்டை மனோகரா கிளப் அவங்க எல்லாம் பண்ணாங்க. எங்களுக்கு போற வழியில செடி கொடுத்தது, எங்களுக்கு செலவுக்கு காசு கொடுத்தது, இது மாதிரி நிறைய உதவி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய உதவி எங்களுக்கு பண்ணாங்க. அதனாலதான் எங்களால முழுசா அதை முடிக்க முடிஞ்சுச்சு. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன்.
சரி வாய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
நல்ல விதமாக நேபாள் சென்று திரும்பிருக்கிறீங்க. இந்த இங்கிருந்து Adirampattinamத்திலிருந்து நேபாள் போயிட்டு வர்ற வரை உள்ள விஷயங்களை என்னென்ன நீங்கள் உங்களுடைய இதுகளை வந்து என்னென்ன நீங்க சந்திச்சீங்க, என்னென்ன துன்பத்தை சந்திச்சீங்க, என்னென்ன நன்மைகளை சந்திச்சீங்க, என்னென்ன விசேஷமா விதமான விஷயங்களை வந்து கொஞ்சம் ஷார்ட்டா கொஞ்சம் இதுல வந்து உங்க மக்களோட பதிவு செஞ்சுக்கிறீங்க, கொஞ்சம் சத்தமா.
கொஞ்சம் வேகமா பேசுறது.
நாங்க வந்து போற வழியில எங்களுக்கு தங்குறதுக்கு ரொம்ப ஒரு இதா இருந்துச்சு. டென்ட் போட்டு தான் தங்கணும். கடைக்கு இடத்துல பெட்ரோல் பம்ப் அதே மாதிரி இடத்துல டென்ட் போட்டு தான் தங்கியிருந்தோம். அதே மாதிரி சாப்பாடும் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு இடத்துல மாறிக்கிட்டே இருந்துச்சு.
போயிட்டு.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.